ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் sbo பற்றி வீடியோஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்மளுக்கு வந்து 19th June, அதாவது 19th June வந்து நோட்டீஸ் போர்டில் சார் ஒரு ஆடியோ கொடுத்துருக்காங்க அண்ட் சம் இன்ஸ்ட்ரக்ஷன் டெக்ஸ்ட் மெசேஜாக டைப் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு சில உங்களுக்கு ids இப்போ ஒன் வீக்காகவே நம்மளுக்கு வந்து sbo வில் கண்டினியூ பண்ணுறீங்களா இல்லை sbo வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க, accept or reject form. So அது ஃபில் பண்ணாதவங்களுக்கு ids எல்லாமே பிளாக் ஆகிருக்கும். அதை மாதிரி தெரியாமல் நான் ரிஜெக்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிற ids எல்லாமே பிளாக், இது சஸ்பெண்ட் ஆகிருக்கும். ஆக்சுவலாக ஜென்ரலாக ரிஜெக்ட் கொடுக்குற பர்சன்ஸோடைய ஐடி எல்லாம் சஸ்பெண்ட் ஆகும் அண்ட் அக்செப்ட் கொடுக்குற பர்சன்ஸோட ids எல்லாமே வந்து ஆக்டிவ் ஆகும். அதுதான் ஜென்ரல் ரூல்ஸு. இதில் ஒரு சிலவங்க தெரியாமல் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, இல்லை நான் எதுவுமே பண்ணல, அக்செப்டாக ரிஜெக்ட் எதுவுமே கொடுக்கல, என்னுடைய ஐடி வந்து பிளாக் ஆகிட்டு, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டுமே கொடுக்கலன்னா ஐடி தான் பிளாக் தான் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரிப்பட்ட பர்சன்ஸ்க்கு, சரியா, சஸ்பெண்டாக ஆன பர்சன்ஸ்க்கும் பிளாக் ஆன பர்சன்ஸ்க்கும் கடைசியாக ஒரு சான்ஸ் வந்து sbo சைட்லேருந்து கொடுக்குறாங்க. ஸோ யாருக்கு ids எல்லாமே சஸ்பெண்ட் அண்ட் பிளாக் ஆகிருக்கோ அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்து என்ன பண்ணணுமோ நீங்கள் மெயில் போட்டு எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். இதில் சார் கிளியராகவே சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, நம்ம வந்து sbotvm@gmail.comக்கு தான் மெயில் போடணும். முக்கியமான பாயிண்ட்டு, அந்த ஐடியை ரெஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடியிலேருந்து மட்டும்தான் மெயில் போகணும். அப்போ தான் அந்த ஐடி வந்து unblock பண்ணி விடுவாங்க. சப்ஜெக்டில் வந்து request for unblock my sbo account அப்படின்னு சொல்லிட்டு போடணும். நெக்ஸ்ட்டு கீழே மெசேஜில் வந்து அவங்களோட name, staff ID and want to unblock my ID அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெயிலுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். மெயில் சென்ட் பண்ணிவிட்டு அது வந்து சென்ட் ஆயிருக்காண்டு சென்ட் மெயிலில் போய் செக் பண்ணணும். நான் கடைசியாக எப்படி மெயில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம வந்து இந்த ஐடியை வந்து நம்ம வந்து லாகின் பண்ணும்போது, சரியா, இப்போ லாகின் கொடுத்துட்டோம். இதுதான் எஸ்பியோட போர்ட்டல், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து சப்மிட் கொடுக்கும்போது உங்கள் ஐடி வந்து ஓப்பன் ஆகாது, சரியா? ஓப்பன் ஆகாது மீன்ஸ் ஓப்பன் கொடுக்கும்போது இந்த மாதிரி உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஷோ ஆகும். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிருக்கு. ஸோ சஸ்பெண்ட் ஆர் பிளாக், இந்த மாதிரி சஸ்பெண்ட் ஆர் பிளாக், இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு ஷோ ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட பர்சன்ஸ் தான் நம்ம மெயில் போடணும், மற்றவங்க யாருமே மெயில் போட தேவையில்லை. ஸோ எப்படி மெயில் போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா, உங்களுடைய மெயிலை ஓப்பன் பண்ணுங்கள், சரியா? உங்களை மெயிலை ஓப்பன் பண்ணும்போது இங்கே மேலே வந்து இந்த மாதிரி எஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, எஸ், அதை மாதிரி உங்களுக்கு வேறு சிம்பிள் இருக்கும், சரியா? இதை டச் பண்ணதும் உங்களோட நிறைய மெயில்ஸ் வந்து அங்கே இப்போ ஒரு மொபைலில் வந்து நீங்கள் 4-5 மெயில் ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ எல்லாமே அதில் ஷோ ஆகும். ஸோ நீங்கள் முக்கியமாக என்னதுன்னா, நீங்கள் எந்த மெயில் அந்த ஐடி, இப்போ நான் ஒருத்தங்க 4-5 ஐடி வச்சுருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு ஐடிக்கும் ஒவ்வொரு மெயில் கொடுத்துருப்பீங்க. ஸோ இங்கே போய் நீங்கள் வந்து செட் பண்ணணும் ஃபஸ்ட்டு, இந்த மெயிலேருந்து சென்ட் பண்ணணுமா, ஓகேவா, இது இன்னொரு மெயிலு, சரி, அதே மாதிரி இது இன்னொரு மெயிலு. ஸோ எந்த மெயிலேருந்து சென்ட் பண்ணணுமோ ஸோ அந்த மெயில் ஐடியை வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ ரெஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடியிலேருந்து தான் பண்ணணும் அந்த ஐடிக்கு. ஸோ அதுதான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அப்போ தான் உங்கள் ஐடி பிளாக்லேருந்து unblock பண்ணி விடுவாங்க. ஸோ அப்போ நம்ம செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ கீழே என்ன இதில் இருக்குது பார்த்தீங்களா, கம்போஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நிமிஷம், கீழே இருக்குது பார்த்தீங்களா இதில் இந்த கம்போஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை நீங்கள் டச் பண்ணணும். ஸோ இப்போ நான் எப்போ மெயில் போடணும்னு சொல்லித்தரேன். இதை கம்போஸை வந்து நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ணதும் உங்களுக்கு எந்த மெயில் ஐடியிலேருந்து வந்து சென்ட் பண்ணுறோமோ அந்த மெயில் ஐடி மேலே ஷோ ஆயிரும். சரியா? டு யாருக்கு சென்ட் பண்ணணும்? sbotvm@gmail.com. சரியா? sbotvm@gmail .com COM. சரியா? sbotvm@gmail.comக்கு மெயில் போடணும். சரியா? இப்படி டச் பண்ணதும் உங்களுக்கு அந்த மாதிரி ஷோ ஆயிரும். மேலே sbo admin team அந்த மாதிரி ஷோ ஆயிரும். இல்லை அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நோட்டீஸ் போர்டில் போய் இந்த என்ன இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் டச் பண்ணாலுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அங்கே கம்போஸ் மெயிலில் போயிடும். ஓப்பன் கொடுத்துருங்க, உங்களுக்கு உடனே அப்படி இதாயிரும். மேலே மட்டும் நீங்கள் கரெக்டாக உங்களுடைய, சரியா, உங்களுக்கு என்னென்ன வச்சுருக்கீங்க, சரியா, என்னென்ன மெயில் ஐடி வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் செட் பண்ணாலும் ஓகே. ஸோ அப்படியும் பண்ணிக்கலாம், கம்போஸில் போயும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த லிங்கை டச் பண்ணியும் பண்ணிக்கலாம். சப்ஜெக்டில் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா, என்ன இல்லை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, request for unblock my SBO account, இதுதான் சப்ஜெக்டில் கொடுக்கணும், டைப் பண்ணி கொடுக்கணும். சரியா? சப்ஜெக்டில் அந்த மாதிரி request for unblock my account கொடுக்கணும். கம்போஸ் மெயிலில் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது என்னது அப்படின்னா, உங்களுடைய நேம் என்ன இருக்குல்ல, your name கொடுத்து உங்கள் நேம் கொடுத்தாலும் ஓகே தான், இல்லை ஜஸ்ட் உங்கள் நேம் டைப் பண்ணாலும் ஓகே தான். அது மாதிரி your staff ID கொடுத்து உங்கள் ஸ்டாஃப் ஐடி கொடுத்தாலும் ஓகே தான், இல்லை ஜஸ்ட் ஸ்டாஃப் ஐடி டைப் பண்ணாலும் ஓகே தான். டைப் பண்ணிவிட்டு want to unblock my ID அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல, சரியா, இந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். இந்த இடத்துல டெக்ஸ்ட்டில் உங்களுக்கு வந்து எல்லாமே want to unblock my IDs, சரியா, இந்த இடத்துல எல்லாமே பண்ணணும். சப்ஜெக்டில் சப்ஜெக்ட் கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்ன இருக்குல்ல மேலே ஒரு ஆரோ சிம்பிள் மாதிரி இருக்குல்ல, ஒரு நிமிஷம். ஓகே, நான் இதில் மேலே வந்து இந்த சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிம்பிள் இதை நீங்கள் டச் பண்ணாலே உங்கள் மெயில் வந்து சென்ட் ஆயிரும். சரியா? சென்ட் ஆனதும் நீங்கள் எங்கே போய் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இதில் நான் இதில் 3 கோடு இருக்குல்ல, இதில் இங்கே மேலே இந்த இடத்துல ஒரு 3 கோடு இருக்குது. அந்த 3 கோடை நீங்கள் வந்து டச் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து சென்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். என்ன இருக்குல்ல, சென்ட்டுன்னு இந்த ஆப்ஷன் காமிக்கும். இந்த சென்ட்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சென்ட் பண்ண மெயில்ஸ் எல்லாமே வந்து அந்த இதுக்குள்ளே இருக்கும். சரியா? அப்படி தான் ஜஸ்ட் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிவிட்டு ஓ சென்ட் ஆயிடுச்சுன்ட்டு அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் மேலே போய் இதை டச் பண்ணி சென்ட் மேலே போய் சென்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் கொடுத்துட்டீங்க. நேற்றே நம்மளுக்கு ஓப்பன் ஆயாச்சு அன்பிளாக் அண்ட் சஸ்பெண்ட் ஐடிஸ்லாம் வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் கொடுத்துட்டு வித்தின் 3 ஒர்க்கிங் டேஸில் வந்து உங்களுக்கு ஐடிஸ் எல்லாமே கிளியர் பண்ணி விட்டுருவாங்க. உங்களால் ஓப்பன் பண்ணி எல்லாமே பண்ண முடியும். முக்கியமானது நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடியிலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சென்ட் பண்ணணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.